வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு இன்று மாலை என்ன பார்க்க போறோம்னா, நேற்று ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு மீம்ஸ் வந்து வந்தது. என்னன்னா, ஆடிட்டர் குருமூர்த்தி சொன்னதாக போட்டு வந்திருக்கு. என்னென்ன, விருப்பப்பட்டு விபச்சார தொழிலில் அப்படின்ற வார்த்தை இல்லாமல் வேற ஏதோ ஒரு வார்த்தை போட்டிருந்தது. சுகத்தில் ஈடுபடும் பெண்கள் அப்படின்ற மாதிரி ஏதோ போட்டிருந்தது. அந்த பெண்கள் கூட ஒரு நாளைக்கே ராத்திரியில் ஐயாயிரம் ரூபாய் சம்பாதிச்சிருவாங்க, இவர் கொடுக்குற ஐயாயிரம் ரூபாய் எதுக்கு, எந்த மூலைக்கு அப்படின்ற மாதிரி போட்டிருந்தது. அது என்ன அப்படின்ற செய்தியை தான் இன்னைக்கு விரிவாக பார்க்கலாம். நம்ம முதல்ல சொன்ன மாதிரி இந்த மாதிரி பாலியல் தொழிலில் ஈடுபடும் பெண்கள் கூட ஒரு நாளைக்கு ஐயாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறாங்க, இந்த ஐயாயிரம் ரூபாய் எந்த மூலைக்குன்னு குருமூர்த்தி சொன்னதாக போட்டிருந்தாங்க. நானும் அவரோட அஃபிஷியல் பக்கங்கள்ல எல்லாமே தேடி போய் பார்த்தா அந்த அப்படி மாதிரி எந்த பக்கமும் இல்லை. அதே போலவே பார்த்தீங்கன்னா அது வந்து டிஎன் டிஜிட்டல் அப்படின்னு ஒரு யூடியூப் சேனலோட லோகோலாம் போட்டிருந்தாங்க. அந்த சேனல்லையும் போய் பார்த்தா அங்கேயும் அந்த மாதிரி வீடியோ எதுவும் இல்லை. ஒருவேளை இருந்து வீடியோவை எடுத்துட்டாங்களான்னு எனக்கு தெரியல, அதையும் நான் சேர்த்து சொல்லிடுறேன். ஒருவேளை அப்படி ஒரு வீடியோ இருந்து அந்த வீடியோவை எடுத்துட்டாங்களா, பிப்ரவரி பதினாலுன்னு தேதி போட்டிருக்கு. ஆனால் பிப்ரவரி பதினாலில் அந்த அந்த சேனலில் அப்படி ஒரு வீடியோ இல்லை. ஒருவேளை இருந்து எடுத்துட்டாங்களான்னு எனக்கு தெரியாது. அப்போ குருமூர்த்தி சொன்னதுக்கு ஆதாரம் இருக்கா அப்படின்னா இந்த மீம்ஸ் மட்டும்தான் இருக்கு. ஸோ அதை ஒரு ஆதாரமாக நம்ம எடுத்துக்க முடியாது. ஸோ குருமூர்த்தி இதை சொன்னாரா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரியாது, அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். ஆனால் இதையெல்லாம் சொல்லக்கூடிய ஆள் தான் அவர். அதை வேணா நான் என்னுடைய தனிப்பட்ட கருத்தாக சொல்ல முடியும். இப்படிலாம் சொல்லக்கூடிய ஆள் தான் அவர் அப்படின்னு வேணா நம்ம சொல்லலாம். ஆனால் அவர் சொன்னதுக்கெல்லாம் ஆதாரம்லாம் எதுவும் இல்லை. ஆனால் இது உண்மையாக மட்டும் இருந்தால் அவர் என்ன செய்கிறாருன்னு யோசிச்சு பாருங்க. மொத்த மொத்த தமிழகத்தின் தாய்மார்கள் அனைவரையும் அசிங்கப்படுத்துறாரு. ஒன்றரை கோடி தாய்மார்களை அசிங்கப்படுத்துறாரு அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய கொடூரமான ஒரு விஷயம்னு யோசிச்சு பாருங்க. இந்த பணத்தை வந்து முதலமைச்சர், நான் ஏற்கனவே இன்னொரு சேனல்ல பேசும்போது சொல்லியிருந்தேன், கொடுக்காம இருந்திருந்தா அவருக்கு அரசியல் ரீதியாக அது ஒரு பலம். பாருங்க, இந்த பாஜகவும் அதிமுகவும் சேர்ந்து உங்களுக்கு மார்ச் ஏப்ரல் மாசம் பணத்தை வர விடாம தடுத்துட்டாங்க, அப்ப இந்த கோபம் உங்களுக்கு வர வேண்டாமா அப்படின்னு அவர் அரசியல் ரீதியா அதை எடுத்துருக்கலாம். அவர் அரசியல் ரீதியாக எடுக்காம மனித நேயத்தோடு இந்த பெண்களுக்கு எல்லாம் இவ்வளவு மாசமா கொடுத்துட்டோம், இப்ப இந்த தேர்தல் நேரம் அப்படின்ற ஒரே காரணத்தை வச்சு ரெண்டு மாசம் பணம் வராம போச்சுன்னா வருத்தப்படுவாங்களே அப்படின்னா அட்வான்ஸா மூணு மாச பணத்தையும் கோடைக்காக ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டாயிரமும் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஊக்கத்தொகையாக போட்டு மொத்தம் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து அதையும் பதிமூணாம் தேதியே செய்து மறுநாள் அந்த பதிமூணாம் தேதி காலையில யாரும் கோர்ட்ல போய் த ஸ்டே ஆர்டர் எதுவும் வாங்கிட முடியாம ஒரு வேலை செய்யணும் அப்படின்னு அவர் உட்கார்ந்து வேலை செஞ்சிருக்கிறார். ஆனா தொடர்ந்து இந்த ஊடகங்கள்ல, சமூக ஊடகங்கள்ல பூரா பேசுறவங்க பூரா திமுகவை திட்டணுன்றதுக்காகவே அந்த பணத்தை குறை சொல்லிட்டு இருக்கிறாங்க. எனக்கு அதுதான் எரிச்சலா இருக்கு. நீ திமுகவை குறை சொல்லணுமா? சொல்லு, தாராளமா சொல்லு, உன்னை யாரும் தடுக்க போறதில்லை. ஆனால் அந்த பலன் பெறக்கூடிய பயனாளிகளை ஏன் கொச்சப்படுத்துறீங்க நீங்க?
ஆயிரம் ரூபாய் எந்த மூலைக்கு? உங்களுக்கு ஆயிரம் ரூபாயோட மதிப்பு என்னன்னு தெரியுமாடா? அந்த ஆயிரம் ரூபாய் ஒரு சின்ன கிராமத்துல என்ன மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தணும்னு உங்களுக்கு தெரியுமாடா? இப்போ நீங்க யோசிங்க, ஒரு சின்ன கிராமம் இருக்குங்க. அந்த கிராமத்துல ஒரு நூறு குடும்பங்கள் இருக்கு. கிரா சின்ன கிராமம், நூறு குடும்பம்ன்றப்ப அந்த நூறு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களும் கண்டிப்பாக இந்த உரிமை தொகை பெறக்கூடியவங்களா தான் இருப்பாங்க. அப்ப நான் யோசிச்சு பாருங்க, அந்த கிராமத்துல ஒரு நாலஞ்சு கடை இருக்கும். ஒரு சின்ன டெய்லர் கடை இருக்கும், சின்னதாக ஒரு ஹோட்டல் இருக்கலாம், மேபி ஒரு டீ கடை இருக்கலாம், இப்படி ஒரு மளிகை ஜாமான் வைக்கிற கடை, ஒரு பொட்டி கடை, இப்படி ஒரு அஞ்சாறு கடை இருக்கும். இப்போ யோசிச்சு பாருங்க, இந்த பெண்கள் அந்த ஆயிரம் ரூபாய் எங்க செலவு பண்ணுவாங்க? இந்த கடைகள்ல தான் செலவு பண்ணுவாங்க. சரியா? அப்ப அந்த கிராமத்துல தான் அந்த பொருளாதாரம் வளரும். அப்படியே அவங்க ஆயிரம் ரூபாயும் செலவு பண்ணவும் மாட்டாங்க. நான் சின்ன வயசுல களக்காட்டுல ஊருக்கு லீவுக்கெல்லாம் போவேன். அப்ப பாத்தீங்கன்னா எங்க சித்தி மற்ற மற்ற எங்க சித்திங்க அப்படின்னு சொல்றதா இருந்தா எப்படின்னா, எங்க தாத்தா, தாத்தாவோட தம்பி, அவங்க அண்ணன், இப்படி எல்லாம் அவங்க பிள்ளைங்களும் எனக்கு சித்தி முறையில் தானே வருவாங்க. சித்தியில வருவாங்க, இல்லை அத்தையில வருவாங்க, இப்படி ரெண்டு முறைகள்ல வருவாங்க. அந்த சித்தி அத்தைங்க எல்லாருமே யாருன்னா எல்லாம் சிறு வயது, எல்லாருமே ஒரு பதினெட்டு பத்தொன்பது வயசு அந்த மாதிரி தான் இருப்பாங்க. அவங்களுக்கு அப்போ கைத்தொழில்ன்றது வந்து இந்த பீடி சுத்துறது தான் தொழில். வார வாரம் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை அந்த பீடி கம்பெனிக்காரன் அந்த வாரத்தோட ப பேமெண்ட்டை கொடுப்பான். அவன் டெய்லி வருவான், டெய்லி வந்து எவ்வளோ பீடி சுற்றிருக்காங்களோ எல்லாத்தையும் வாங்கிட்டு ஒரு பாஸ்புக்கில் எழுதி கொடுத்துருவான். அந்த வார கடைசி சனிக்கிழமை கணக்கு போட்டு அந்த பணத்தை அவங்களுக்கு கொடுத்துருவான். இவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அந்த பணத்தை எடுத்து செலவு பண்ண மாட்டாங்க. அந்த சித்திங்களே ஒருத்தவங்க வந்து ஹெட்டாக இருப்பாங்க. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா சீட்டு நடத்துவாங்க, வார சீட்டு. இப்போ ஐம்பது ரூபா அப்போ அப்போ வந்து எவ்வளோ பணம் வரும்னு எனக்கு ஞாபகம் இல்லை, ரொம்ப வருஷமாச்சு, ரொம்ப சின்ன வயசில் நான் போனது. எழுபது, எழுபத்தஞ்சு, எழுபத்தாறு, எழுபத்தெட்டு, எழுபத்தொம்போது அந்த ஆண்டுகளில் நான் போனது. எண்பத்தி மூணு வரை நான் போயிருக்கேன். அதுக்கப்புறம் நான் போகலைன்னு வச்சுக்கிங்களேன். அப்போல்லாம் என்ன அமௌண்ட் வரும்னு தெரியாது. ரஃபாக நீங்கள் ஒரு கணக்கு வச்சிங்களா, ஐம்பது ரூபான்னு வச்சுக்கிங்க. அந்த வாரம் அந்த ஐம்பது ரூபாயை இந்த இருபது பேரும் சேர்த்து சீட்டு போடுறாங்கன்னு வச்சுக்கிங்க. இருபது இன்ட்டு ஐம்பது கணக்கு போடுங்க, ஆயிரம் ரூபாய். சரியா? அந்த சீட்டை ஒரு ஆள் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு தள்ளுபடி பண்ணி ஒரு அமௌண்ட் எடுப்பாங்க. அப்போ அந்த இருபது பேருக்கும் இருபது வாரத்தில் மொத்தமாக லம்பா கையில் ஆயிரம் ரூபாய் பணம் கிடைக்கும். இது வந்து இப்போவும் கிராமங்கள்ல அதுதான் நடந்திருக்கும். நிறைய பேர் என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த ஆயிரம் ரூபாய் பணத்தை சீட்டு போட்டிருப்பாங்க. அதுலேயே ஒருத்தர் வந்து நான் சீட்டு பிடிக்கிறேன், நான் தான் அதை நடத்துகிற ஆளாக இருந்துக்கிறேன்பாங்க. மற்ற எல்லாரும் பணம் போடுவாங்க. ஆளுக்கு ஆயிரம் ஆயிரம் ரூபாய் போடுவாங்க. போட்டாங்கன்னா என்ன ஆகும், பத்து மாதம் அப்படின்னு வச்சாங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் மாதம் மாதம் ஒரு ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா, ஒன்பதாயிரம் ரூபா, எட்டாயிரத்தி ஐநூறுரூவா அப்படின்னு அவங்க அந்த தள்ளுபடி போக எடுப்பாங்க. அந்த பணத்தை கடைசியாக எடுக்கக்கூடிய ஆள் எடுக்கக்கூடிய ஒரு அஞ்சாறு பேருக்கு ரவுண்டாகவே ஆயிரம் பத்தாயிரம் பத்தாயிரம் மொத்தமாக கைக்கு வந்துடும். ஸோ அவசர தேவை இந்த மாதம் ஒரு எட்டாயிரம் பத்தாயிரம் இருக்குன்னா கூட அந்த சீட்டு பணத்துலேருந்து எடுத்து செலவு பண்ணுவாங்க. இவங்க ஆயிரம் ரூபாய்னா இவங்களுக்கு என்னன்னே தெரியாது. இவங்களை பொறுத்தவரை என்னென்னா, போய் பார்ல போய் தண்ணி அடிச்சோம், ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் சரியா போச்சு, மூவாயிரம் ரூபாய் காலி ஆயிடுச்சு.
அப்படின்ற கோணத்தில் யோசிக்கிறவங்களுக்கு தான் ஆயிரம் ரூபாய் பெருசா தெரியாது. ஒரு நாள் சம்பளமே வந்து ஐநூறு ரூபாய் அறுநூறு ரூபான்னு இருக்கிற ஆட்களுக்கு மாதம் ஒரு ஆயிரம் ரூபாய் வருதுன்றது எவ்வளவு பெரிய ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். அதுவும் போக இந்த பெண்கள் வந்து பக்கத்துல இருக்கிற நகரங்களுக்கு போய் வேலைக்கு போறாங்கன்னா எல்லாரும் பஸ்ல தான் போவாங்க. ஒரு நாளைக்கு போக ஒரு இருபது ரூபா வர இருபது ரூபா அப்படின்னு கணக்கு வச்சுக்கிட்டீங்கன்னா கூட என்ன ஆகும், நாற்பது ரூபா ஒரு நாளைக்கு செலவு. ஒரு மாசத்துக்கு கணக்கு போட்டீங்கன்னா ச சனி ஆயிரத்தி இரநூறுபா, ஞாயிற்றுக்கிழமையில கழிச்சிட்டிங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபான்னு வச்சுக்கோங்க. அப்போ போக்குவரத்துல ஒரு ஆயிரம் ரூபாய் செலவு தன்னுடைய கூலியிலேருந்து மிச்சமாகுது. அந்த கூலி இல்லாமல் ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா சம்பாதிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த ஐநூறு ரூபாயில என்ன ஆகும், மாசத்துக்கு கணக்கு போட்டு பாருங்க, முப்பது நாள் ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் வருது. இந்த பதினஞ்சாயிரத்துல ஆயிரம் ரூபாய் ச போக்குவரத்துக்கு போயிடுச்சுன்னா என்ன ஆகும், பதினாலாயிரம் ஆயிடும். சரிதானே? அப்போ இன்னும் அந்த மிச்சம் இருக்கிற பதினாலாயிரம் ரூபாய் வச்சுக்கிட்டு நாலு பேர் சாப்பாட்டு செலவு, துணிமணி எல்லாமே அதுக்குள்ளேயே பார்க்கணும்னா முடியுமா? நான் ஐநூறு ரூபாய்ன்றது ஜாஸ்தியாக தான் சொல்றேன்னு நினைக்கிறேன். கிராமங்கள்ல அவ்வளோ பெரிய சம்பளம்லாம் கிடைக்குமான்னு தெரியல எனக்கு, நம்ம போய் பார்க்கல. அப்போ நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு பத்தாயிரம் ரூபாய் ஒரு மாதம் வருமானம் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி சில்லறை சில்லறையா அவங்களுக்கு இந்த ஆயிரம் ரூபாய் பஸ்ஸில் மிச்சமாகிறதுனால என்ன ஆகுது, இது பத்தாயிரம் ஒன்பதாயிரமாக குறையல, மாறாக எக்ஸ்ட்ரா உரிமை தொகை வரும்போது பத்தாயிரம்ன்றது பதினோராயிரமாக மாறுது. மாதம் மாதம் கவர்மெண்ட் சம்பளம் மாதிரி ரெகுலரா ஆயிரம் ரூபாய் வரும்னு தெரிஞ்சா பெண்கள் வந்து அதை சேமிக்கிறதுக்கு உண்டான வழியை தான் யோசிப்பாங்க. முதல் முறை செப்டம்பர் மாதம் அவர் கொடுக்க ஆரம்பிச்சப்ப கூட அந்த டிசம்பர் மாதம் எல்லாரும் சொல்லியிருந்தாங்க, இல்லைங்க மூணு மாதம் பணம் வந்துச்சுங்க, மூணு மாதம் நாலு மாசமோ ஒரு நாலாயிரம் ரூபாய் பணம் வந்துருச்சுங்க, அதை அப்படியே வச்சிருந்தேன், இப்போ பிள்ளைங்களுக்கு தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்க வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்படித்தான் இருப்பாங்க. இதுல வேற சொல்லிட்டாங்க, கணவர்கள் போய் பொண்டாட்டியை மிரட்டி காசை பிடிக்கிட்டு போய் அப்படியே டாஸ்மாகில் கொடுத்துருவாங்க. இது ஒரு பேச்சா? இந்த டாஸ்மாகை பத்தி நான் இன்னொரு நாள் பேசுறேன். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் ஆண்கள் மனசை தொட்டு சொல்லுங்க, என்ன செலவுனே சொல்லாம உங்களால உங்க மனைவிகிட்ட ஒரு ஐநூறு ரூபாய் பணம் வாங்கிட முடியுமா? என்னெல்லாம் சொல்ல முடியாது, ஒரு ஐநூறு ரூபா கொடு அப்படின்னு சொல்லி உங்களால உங்க மனைவிட்ட வாங்க முடியுமா? என் மனைவிட்டெல்லாம் என்னால வாங்க முடியாது. என் மனைவிட்ட என்னால வாங்க முடியாது. அது பத்து பைசா தர மாட்டாங்க. அவங்கள்ட்ட பணம் கொடுத்தாச்சுன்னா அது அவங்க பணம், அவ்வளவுதான். அதான் கொடுத்துட்டல, வீட்டில் எவ்வளவு செலவு இருக்குன்னு தெரியுமா, சும்மா க மூட்டு கிளம்பு அப்படின்றாங்க. இது தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் வீடுகளில், சரி தொண்ணூறு சதவீதம்னு வச்சுக்கிங்களா, ஒரு பத்து சதவீதத்துல கூட அந்த பணத்தை அடிச்சு பிடிச்சி சண்டை போட்டு தான் வாங்கியிருப்பானா இருக்குமே தவிர, ஒரு பெண்ணிடமிருந்து நீங்க பணத்தை வாங்குவதுன்றது அவ்வளவு சுலபம்லாம் கிடையாது. இது வீடியோ பார்க்க நீங்க இந்த கருத்தை ஒத்துக்கிறீங்க அப்படின்னு சொன்னா கீழே வந்து கமெண்ட்ல தம் தம்ஸ்அப் போடுங்க. எத்தனை பேர் இதை ஒத்துக்கிறீங்கன்னு நானும் பாக்குறேன்.
ஸோ பேசுறது பூராமே வெட்டி பேச்சு. இதை நல்லா யோசிச்சு பாருங்க. அன்னைக்கு பார்க்குறேன், ரெண்டு பார்க்கில் வாக்கிங் போகிறேன், ரெண்டு பெருசுங்க பேசிட்டு போகுது. ரெண்டு நானே பெருசு தான், அவங்க என்னை விட பெருசுன்னு வச்சுக்கிங்க. எனக்கு ஐம்பத்தாறு, அவங்கெல்லாம் ஒரு அறுபத்தஞ்சி எழுபது கிட்ட இருப்பாங்கன்னு வச்சுக்கிங்களா. வாக்கிங் போகிறாங்க, பேசிகிட்டே போகிறாங்க. மிஸ்டர் ராமானுஜன், நல்லா பார்த்தீங்களா, this government is doing lot of idiotic things. அப்படியே இங்கிலீஷில் தான் பொழப்பாங்க. எவ்வளோ முட்டாள்தனமான வேலையெல்லாம் செய்கிறாங்க பாருங்க. மாதம் மாதம் ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்களாம். Making people literally waste. எல்லாரையும் சோம்பேறி ஆக்கிட்டாங்க. People will become lazy, indisciplined. சரி, அந்த பேசிட்டு போன இது இப்போ பேசினார்ல அந்த நபர், அவர் எங்கே வேலை பார்த்தாருன்னு கேட்டிங்கன்னா தாலுகா ஆஃபீஸில் தான் வேலை பார்த்தாரு. அவங்க மனைவி வந்து டெலிஃபோன்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்த்தாங்க. ரெண்டு பேருமே ரிட்டையர்டு. நான் கேட்குறேன், ஒரு தாலுகா ஆஃபீஸ்லேயும் ஒரு டெலிஃபோன்ஸ் டிபார்ட்மெண்ட்லேயும் உலகத்தில் வேற எந்த யாராலையுமே செய்ய முடியாத மாதிரி ஒரு பெரிய அதிசய அற்புதமான வேலையை தான் அவங்க செஞ்சாங்களா? யார் வேணாலும் செய்கிற வேலையை தான் அவங்களும் செஞ்சிட்டு இருந்தாங்க. இவங்க மாதம் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் பென்ஷன் வாங்குறாங்களே, அப்போ வேலை செஞ்சப்போ அதுக்குண்டான சம்பளத்தை தான் வாங்கிட்டாங்கல்ல, அதுக்கப்புறம் எதுக்கு பென்ஷனு? இவர்களை சோம்பேறி ஆக்குற ஆக்குதா அரசு அப்படின்னு கேட்கலாமா? நான் உங்களுக்கு பென்ஷன் கொடுக்காதீங்கன்னு சொல்ல வரல. பென்ஷன் வாங்கக்கூடிய நீ ஒரு வேலையும் செய்யாம பத்து வருஷமா அரசாங்கத்திலேருந்து காசு வாங்குற, அது மக்களோட வரி பணம் இல்லையா? அதுவும் மக்களோட வரி பணம் தானே. இவங்க இன்னொன்று வேற பேசுறது, மக்கள் நாங்கெல்லாம் வரி கட்டுறோம், அதை கொண்டு போய் அவங்கள்ட்ட கொடுக்குறீங்கன்னு. ஏன் அவங்களும் தான் வரி கட்டுறாங்க, எல்லாரும் தான் வரி கட்டுறாங்க. ஒரு சோப்பு வாங்குறதுலேருந்து ஒரு ஒரு ரூபாய்க்கு ஒரு ஷாம்பு பேக்கெட் வாங்கினீங்கனாலும் அதில் வரி, நம்ம கட்டுற வரி பணம் இருக்கு. அப்போ ஏழைகள்லாம் வரி கட்டுறது இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு பொய்யான பேச்சை பேசிட்டு இருக்கிறது. உண்மையை சொல்ல போனால் ஏழைகள் தான் நிறைய வரி கட்டுறாங்க. பர்சன்டேஜ் வைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழை குடும்பம் மாதம் பத்தாயிரம் ரூபாய் தான் வருமானம்னா அந்த பத்தாயிரம் ரூபாயும் அந்த மாதம் அவங்க செலவு பண்ணுவாங்க. அப்போ அவங்க சம்பாதிக்கும் பணத்தில் நூறு சதவீத பணத்துக்கும் வரி கட்டிடுறாங்க. ஆவரேஜாக பதினெட்டு பர்சன்ட் உங்களோட ஜிஎஸ்டி வச்சுக்கோங்க. அப்போ அந்த பத்தாயிரம் ரூபாயில அவங்களுடைய வருமானத்தில் ஆய மாதம் ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய் வரிக்கு போயிடுது. அதாவது அவர்கள் ப வருமானத்தில் நூறு சதவீதத்துக்கும் வரி கட்டுறாங்க. இதே ஒருத்தர் ஐம்பதாயிரம் ரூபா வாங்குறாருன்னு வச்சுக்கோங்க, அவர் இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் செலவு பண்ணுவார், மிச்சம் இருபத்தஞ்சாயிரம் செலவு பண்ண மாட்டார். அப்போ அவர் ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு தான் டேக்ஸ் கட்டுறாரு அவரோட மொத்த வருமானத்தில். ஐம்பதாயிரத்துக்கு இன்கம் டேக்ஸ் வராது, சரியா? அப்போ ஐம்பதாயிரம் ரூபா சம்பாதிக்கிறவர் இருபத்தஞ்சாயிரம் ரூபா செலவு பண்ணும்போது அமௌண்ட் வேணா பார்க்கறதுக்கு குவான்டிடேட்டிவாக பெருசாக தெரியும். ஆனால் அவர் அது சம்பா சம்பாத்தியத்தில் எத்தனை சதவீதம் வரி கட்டுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் தான் கட்டுறாரு. அப்போ பத்தாயிரம் சம்பாதிக்கும் நபர் தன்னுடைய வருமானத்துக்கு நூறு சதவீதம் வரி கட்டுறாரு. அவருக்கு வந்து ஒரு ச நிவாரண ஒரு நலத்திட்டத்தை கொண்டு வர்றதுல என்ன தப்பு? வரி பணம் வரி பணம்ன்றீங்களா? அப்ப அவங்க கட்டுறதுலாம் வரி இல்லையா? சோப்பு வாங்குறாங்க, சீப்பு வாங்குறாங்க, டீ குடிக்கிறாங்க, எது பண்ணாலும் எல்லாத்துலேயும் ஜிஎஸ்டி வரி வருது. வாங்கி பொங்கி சாப்பிட்ற அரிசியில கூட அரிசி ஜிஎஸ்டி வருதுங்க. அப்ப எல்லாத்துக்குமே வரி கட்டிட்டு தானே எல்லாருமே தான் வரி கட்டுறாங்க. ஸோ மக்கள் வரி பணம்னு இந்த உதவாத வாதம்லாம் வைக்காதீங்க. அதே போலவே அப்போ எப்படி பார்க்கணும் நீங்க? இந்த பென்ஷன் கொடுக்குறாங்களே அதுவும் மக்கள் வரி பணம் தானே. மக்கள் வரி பணத்துல இருந்துன்னா அந்த அந்த ஓய்வூதியமும் கொடுக்கப்படுகிறது. அப்ப அது தண்டம் இல்லையா? அதாவது ஒருத்தருக்கு கொடுக்கப்படும் திட்டத்தை அது அவர்களுக்கு கொடுக்கப்படும் நலத்திட்டம் அப்படிங்கிறதோட பார்த்துட்டு போயிடணுமே தவிர வேணும்னு திமுக மேல இருக்க காண்டுக்கு மக்களை அசிங்கப்படுத்தாதீங்க. மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. எல்லா அரசியல் கட்சிக்கும் சேர்த்து தான் சொல்றேன். இது குறித்த உங்கள் கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. ம் கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடியன் காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க.